என்னடா பாக்குற? சாப்பிடு. டேய் இல்லடா, எனக்கு இப்ப வேண்டாம். அப்படியா சார்? ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்ல மச்சான், எனக்கு இப்ப பசிக்கலடா, விட. என்ன சார் புரியல? டேய் டேய் ஒழுங்கா சாப்பிடு, என்னை கோவப்படுத்தி பார்க்காத சொல்லிட்டேன். டேய் எதுக்குடா சாப்பாடை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? நான் தான் சொல்றேன்ல, பசிக்கலடா உண்மையாவே. அதுவும் இல்லாம நான் ஏற்கனவே வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வெளியே வந்தேன். ஓ அப்படிங்களா சார்? ஆமாண்டா. டேய் அதான் வரலல்ல, வேற ஏன் அசிங்கமா அப்படி பொய் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்க? எல்லாம் எனக்கு தெரியும், மூடிட்டு ஒழுங்கா சாப்பிடு. ஆ என்னடா, நான் என்ன கதைய சொல்லிட்டு இருக்கேன் உனக்கு? உன் தாத்தா வயசுல பெரியவர், ஏதோ கோவத்துல ஒன்று ரெண்டு வார்த்தையே விட்டுருப்பாரு, அதுக்குன்னு அதையே என்னமோ புடிச்சிட்டு நிக்கிறான். சாப்பிடுடா ஒழுங்கா. டேய் உன்னை தாண்டா. ஆ சரி, அதை விட்டு பேசிக்கலாம், நீ வந்து சாப்பிடு. விஜய் என்னன்னு தெரியலடா, எனக்கு சாப்பிடவே தோண மாட்டேங்குது. அதானே, சாப்பிடணும்னா அதுக்கு தோணாது, ஆனா எதையாவது எடுத்து குடிச்சிட்டு போய் சேரணும்னா அதுக்கு ரெடியா இருப்பான். ஏன்டா இப்படி படுத்துற? வேற அதானே உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு நான் மட்டும் அங்க வரலன்னா என்ன ஆகியிருக்கும்? இப்படியெல்லாம் சொன்னா நீ சாப்பிட மாட்ட. இரு வர. வாங்குடா. மச்சான். டேய் வேணாண்டா. வாங்குடான்னு. ஆ சின்ன குழந்தை கூட பரவாயில்லடா, வாங்கு. ஆ எப்பா டேய், ஹால விட்றா போதும், குடு நானே சாப்பிடுறேன். அது நீ சாப்பிட்டுட்டே இரு, நான் தாத்தா கிட்ட பேசிட்டு வரேன். இல்லைன்னா அவர் உனக்கு என்னாச்சுன்னு தெரியாம பயந்துட்டே இருப்பாரு. ரொம்ப அக்கறை தான். அவ்வளோ அழுது துடிக்கிற ஆளு எதுக்கு அப்படி பேசணும்? இல்ல புரியல. ஒன்னும் இல்லடா. புரியல, என்ன சொன்ன? இவன் ஒருத்தன். என்னடா கேக்கல? சாப்பிடுறேன்னு சொன்னேன்டா, போடா போ. சரி சரி, டென்ஷன் ஆகாம பொறுமையா சாப்பிடு. அடுத்த 2 தோசை போட சொல்லியிருக்கேன். இவன.
ஏய், என்னாச்சு?
அச்சோ.
அடி எதுவும் பட்டுருச்சா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகல.
கொஞ்சமும் ஜாக்கிரதையா இருக்க கூடாதா? இப்படி விழுந்துட்டு. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த டைம்ல தூங்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
ஆ ஆ அது ஒன்றும் இல்லை, தூக்கம் வரல, அதான் சும்மா காத்து வாங்கலான்னு வந்தேன்.
சரி, பார்த்து எழுந்திருச்சு உள்ள போ.
ஆ. மதி. மா, என்ன மதி, காலையில காலேஜ் போகணும், டைம் ஆகிடுச்சு, நீ இன்னும் தூங்கலையா? ஆ, தூங்கணுமா. சரி சரி, இந்த மொபைல் எல்லாம் யூஸ் பண்றதை விட்டுட்டு நேரத்தோட ரூம்க்கு போய் தூங்குற வேலையை பாரு. ஆ, கார்த்திக் விஜய் ரெண்டு பேரும் மேலே தானே இருக்கானுங்க? ஆ ஆமாம்மா. சரி, நீ ரூம்க்கு போ. ஹலோ.
ஏன் ஒரு கால் அட்டென்ட் பண்றதுக்கு இவ்ளோ நேரமா உனக்கு? எவ்வளோ டைம் ட்ரை பண்ணிட்டேன், இப்போதான் கால் பிக் பண்ற.
இல்லை, அது வந்து மொபைலை ரூம்லேயே வச்சுட்டு போயிட்டேன், அதான்.
அப்படியா? இதுதான் உண்மையான ரீசனா இல்ல என் மேல இருக்க கோவத்துல அட்டென்ட் பண்ணலையா?
இல்லை, அது வந்து
தெரியுது, என் மேல இருக்க கோவத்துல தான் எடுக்கலன்னு. நான் தான் அங்கவே தெரியாம அடிச்சுட்டேன், அதுக்கு சாரி கேட்டுட்டேன்ல.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. எங்க அண்ணா கார்த்திகை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க.
என்ன சொன்ன?
போச்சு, உளறிட்டனா?
உன்கிட்ட தான் கேக்குறேன், அவன் எதுக்கு அங்க வந்திருக்கான்? நீ வர சொன்னியா என்ன?
இல்லை, நான் ஏன் வர சொல்ல போறேன்?
வேற இப்ப எதுக்காக அவன் அங்க வந்து உட்கார்ந்திருக்கான்?
ஆதி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ஒரு மாதிரி பேசுறீங்க?
வேற அங்க நடக்கிறதெல்லாம் கேட்டுட்டு என்ன பல்ல காட்ட சொல்றியா? நானும் கோவப்படக்கூடாதுன்னு தான் பாக்குறேன், ஆனா நீ பண்றதெல்லாம் பாக்கும்போது.
ஆதி, இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? கார்த்திக்கு அண்ணா தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
அததான் நானும் கேக்குறேன், ஏன் உன் அண்ணனுக்கு அறிவு இருக்காதா? நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உன்னை ரூம்குள்ள வச்சு பூட்டி வச்சுட்டு இப்ப அவனை இந்த டைம்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான்.
ஆதி, என்ன ஆதி, எதுக்கு இப்ப இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
ஹே, நான் டென்ஷன் ஆகுறேன்னா அந்த மாதிரி அவ்வளவு பேரும் நடந்துட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் கூட விடு, ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியணும். எதுக்காக இப்ப அவங்க வந்திருக்கான் சொல்லு. உன்கிட்ட தான் கேக்குறேன்.
ஆதி, நீங்க பேசுறது ஒரு மாதிரி சீப்பா இருக்காதி. என்ன சந்தேகப்படுறீங்களா என்ன?
நீ எப்படி வேணா எடுத்துக்கோ, ஆனா எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். எதுக்காக இப்ப அவங்க வந்திருக்கான்?
ச்சே.
ஹலோ, லைன்ல இருக்கியா மதி? ச்சே.
உன் பேச்சை கேட்டு அவங்கிட்ட போய் என் தொண்டை தண்ணி வத்த ஐடியா சொன்னதுதான் மிச்சம். நம்ம சொன்னதை கேட்டு எதுவும் பிரச்சனை பண்ணுவான், இந்த கல்யாணம் தன்னால நிக்குன்னு பார்த்தா அந்த முத்து பாண்டியை இப்ப வரைக்கும் ஆளையே காணோம். எந்த மரத்தடியில குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறான்னு தெரியல. இவனுக்கு தொண்டை தண்ணி வத்த ஐடியா கொடுத்ததுக்கு என் மூளையை இன்னும் கொஞ்சம் கசக்கிருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வேற ஏதாவது வழியை கண்டுபிடிச்சிருப்பேன். ஒருவேளை சத்தம் இல்லாம பொண்ணை தூக்கிட்டு போயிருப்பானா என்னவோ. யாரு அவன்? அவன் இந்நேரம் எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறானோ என்னவோ.
என்ன போனை எடுத்தாச்சா?
இல்ல, ரிங்கு தான் போகுது, இன்னும் எடுத்த பாடு கிடையாது.
ஹலோ, இந்த பக்கம் சுசி பேசுறேன், அந்த பக்கம் யார் பேசுறீங்க?
என் முக்காடு, நான் உன் வீட்டுக்காரன் பேசுறேன்.
ஓ சொல்லு மேன், என்ன விஷயம்?
என்னது? ஏண்டி, வீட்டுல சோறு கூட பொங்கி வைக்காம இந்த நேரத்துக்கு எங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்க நீ? வேலைக்கு போயிட்டு வந்த மனுஷன் வீட்டுக்கு வந்து பார்த்தா அவ்வளவு வெறும் பாத்திரமா கிடக்கு.
ஓ சாரி மேன், நான் இன்னைக்கு இருந்த பிஸில சமைக்கவே மறந்துட்டேன்.
சமைக்க மறந்தியா? ஏண்டி, நான் என்ன சோத்துக்கா இப்ப தட்டை தூக்கிட்டு நாலு தெருக்கா போக முடியும்?
யோ, என் பொண்டாட்டியும் வீட்டுல ஒண்ணும் சமைச்சு வச்ச மாதிரி தெரியல. அவளும் அங்கதான் இருக்காளான்னு கேளியா.
ஏண்டி, இந்த கணேச மைய பொண்டாட்டி உன் கூடயா இருக்கா?
ஆமா, அஞ்சலி இங்கதான் இருக்கா. என்னது?
என்னவாயா?
அஞ்சலி பத்தலின்னு எல்லா கூட்டு கலவானையும் ஒரே இடத்துலதான் கிடக்கு. முக்காடி, இப்ப நீ வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
ஹே மேன், போனை வை. இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத, நான் ஒரு பிஸி மீட்டிங்ல இருக்கேன்.
ஏ முக்காடு, ஏய்.
என்னவாயா?
ஏதோ மீட்டிங்கா? எவன் குடும்பத்துக்கு இருக்கிறதுக்கு இப்ப மீட்டிங் போட்டு தெரியுதுங்கன்னு தெரியல.
எனக்குன்னு சோதனைக்குன்னு வந்திருக்கா பாரு ஒருத்தி.
உனக்கு மட்டுமா? இங்க மட்டும் என்ன வாழுது? ஒரு நேரமும் வீட்டுல தங்குறது கிடையாது. ஆனா இன்னைக்கு அவ எங்க இருக்கான்னு தேடி அவ ஆட்டம் போடுற கையும் காலையும் நாளா இனுங்கல. நானெல்லாம் மனுஷ பயலே கிடையாது.
என்னவா? நான் என்னன்னு சொல்லுவேன், எனக்கே ஒரே கூச்சமா இருக்கு. என் வீட்டுக்காரருக்கு என் மேல ஒரே பாசம்தான். ஃபோன் பண்ணி எங்க இருக்க, என்ன ஏது, சாப்பிட்டியான்னு அன்பா விசாரிச்சாரு. வீட்டுக்கெல்லாம் கூட இப்ப வர வேண்டாமா, பொறுமையா கதையெல்லாம் பேசிட்டு 12 மணி தாண்டின பிறகு வந்தா போதுமா. அப்ப சமையல்லாம் அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
யோ குணசேகரா, யோ வெளியே வாயா.
யோ குணசேகரா, யோ வெளியே வாயா.
டேய், என்னடா உன் பிரச்சனை? எதுக்கு இப்படி வீட்டுக்கு முன்னாடி ஆளை கூட்டிட்டு வந்திருக்க?
ஏ அத்தக்காரி, போய் எனக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு ஏமாத்தினா உன் புருஷனை வெளில வர சொல்லு.
பல்ல தட்டி கையில கொடுத்துருவ மரியாதைக்கு ஒரு வாரத்தை குறைஞ்சதுன்னா.
ஆ, நீ பல்ல தட்டி கையில குடுக்கற வரைக்கும் நாங்க என்ன புளிய மரம் பறிப்போம்னு நினைச்சிட்டு இருந்தியா? பார்த்தல்ல படைபலத்தை, ஒரு வார்த்தை சொல்லி விட்ட வீடு இருந்த இடமே தெரியாம போயிடும். தலைவா, நீ ஊனு மட்டும் சொல்லு, அடிச்சு நொறுக்கிறனா இல்லையா பாரு. என்ன பார்த்தல்ல, போய் உன் புருஷங்காரனை வெளில வர சொல்லு.
சீ பொறுக்கி பைய.
ஏய், யார பார்த்து பொறுக்கி பையன்ற? தலைவா, நீ ஊனு மட்டும் சொல்லு, பொண்ண தூக்கிடுவோம்.
அடி செருப்ப, தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்து பாருங்கடா. அந்த மனுஷன் இல்லாத நேரமா பார்த்தா வந்து வம்பு பண்றீங்க. இருங்கடா, இப்பவே ஃபோன் பண்ணி வர சொல்லி உங்க தோலெல்லாம் உரிக்க சொல்றேன்.
என்ன தலைவா, அந்த பொம்பளை பாட்டுக்கும் பேசுது, நீயும் பாத்துக்கிட்டு நிக்கிற? அதான் உன் மாமங்காரன் வீட்ல இல்லல்ல, பேசாம பொண்ண தூக்கு தலைவா. ஆமா தலைவா, நாங்க தான் இருக்கோம்ல.
வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சது மட்டும் தெரிஞ்சது என் மாமங்காரன் காலோடி சேர்த்து வெட்டிடுவான். அப்ப நம்ம பொண்ணை தூக்க வரலையே தலைவா.
தலைவா, ச்சே, பயப்படுறியா?
டேய் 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 டேய், இந்த முத்து பாண்டிக்கு பொண்ணை தூக்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. என்னதான் ஆசைக்குன்னு மாமன் பொண்ணுன்னு இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆயிரம் இருந்தாலும் நியாயமா இருக்கணுமா இல்லையா? சண்டை போடவும் வரல, பொண்ணை தூக்கவும் வரலன்னா இப்ப என்ன தலை பண்ணணுங்கிற? டேய், இப்போ நாமளா உள்ள போய் பிரச்சனை பண்ணாலும் சரி, இல்ல என் மாமங்காரனா விஷயம் தெரிஞ்சு வந்தாலும் சரி, சேதாரம் என்னவோ நமக்கு தான். அதனால நாம பண்ற பிரச்சனையில மிரண்டு போய் என் மாமங்காரனா முன் வந்து என் பொண்ணை கட்டிக்கோ மாப்பிள்ளன்னு சொல்லணுமே தவிர நம்மளா போய் அடி வாங்கி மூலையில உட்காரக்கூடாது. புரியுதா?
புரியுது தலைவா. அதாவது நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும், அதானே? அடிக்கிற அடியில பயம் வரணுமே தவிர ரத்தம் வந்துடக்கூடாது. அதோட விடு, ரகலைகள் ஆரம்பம். புனா பாட்ட போடுறா.
என்ன சம்மந்தி இதெல்லாம்? யார் இவங்கெல்லாம்? எதுக்காக இப்படி நம்ம வீட்டு முன்னாடி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க? அது ஒரு பொம்பளை பிள்ளை இருக்க வீட்டுல இந்த நேரத்துல. சம்மந்தி, உங்களை தான் கேட்குறேன், இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியலையே. அதுவும் இல்லாம ரேணு அழறத பார்த்தா ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு.
ஹே ரேணு,
ஏன் இப்படி அழுதுட்டே போகுது இந்த பொண்ணு? கல்யாணம் பண்ணிக்க போறவரு போலீஸா இருக்காரு. என்ன பிரச்சனைனாலும் அவர்கிட்ட சொன்னா ஒரு நிமிஷத்துல முடிஞ்சுது. ஆனா பார்க்க வேற சின்ன பொண்ணா இருக்கா. சமந்தி.
மா கொஞ்சம் இருங்கம்மா. அத்தை.
கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அதுக்கான உரிமை எனக்கு இருக்குன்னு நினைச்சுதான் கேக்குறேன். எங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது. ஆனா எதனால யாராலன்னு தான் எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. சமந்தி.
மா இருங்க, நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல. இங்க பாருங்க அத்தை, என்னடா பொண்ணு பார்த்துட்டு போனதுக்குள்ள நம்ம குடும்ப விஷயத்துக்குள்ள எல்லாம் நுழையிறானேன்னு நினைக்காதீங்க. இந்த குடும்பத்துல என்ன நடந்தாலும் இதுக்கப்புறம் பொறுப்பும் அக்கறையும் எனக்கும் உண்டு. ஏன்னா ரேணுவை கல்யாணம் பண்ணிக்க போறது நானும் முடிவாயிருச்சு. அதனால என்ன பிரச்சனையா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுங்க. அதுவும் இல்லாம இங்க நீங்கன்னு இல்லாம வேற யாரா இருந்திருந்தாலும் நான் இங்க நின்னு இப்படி என்ன பிரச்சனைன்னு கேள்வி கேட்டிருப்பேன் தான். அது நான் உடுத்திருக்க உடுப்புக்கான பொறுப்பு. ஆனா மத்தவங்களெல்லாம் தாண்டி எனக்கு இந்த குடும்பத்து மேல தனிப்பட்ட விதத்துல அக்கறை இருக்கு. ஏன் கேக்குறேன்னா, நான் இங்க வீட்டுக்கு வந்துட்டு போறப்பெல்லாம் கவனிக்கிறேன், நீங்க எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கீங்க. உங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனை இருக்கா? இல்ல இங்க நடக்கிறதுக்கும் அதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா என்ன?
ஐயோ தம்பி, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவ்வளோ நேரமும் இப்படி குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி கலாட்டா பண்ணிட்டு இருந்தது என்னோட நாத்தனார் பையன்தான். நாத்தனார் பையனா? ஆமாம், அவனுக்கு எங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கல, வேற வெளியே சம்மந்தம் பார்த்துட்டோன்னு தான் அந்த கோவத்தில் இங்கே வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் தம்பி, என்னைக்கு உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறோன்னு சொல்லி பேசி முடிச்சோமோ அன்னையிலேருந்து இவனும் இவன் அம்மாவும் பண்ணுற அலும்பும் தாங்க முடியல. என் வீட்டுக்காரருக்கு என்னதான் கோவம் வந்தாலும் ஒரு பக்கம் அக்கான்ற பாசத்துல எதையும் கண்டுக்காம விட்டுடுறாரு.
இப்படியெல்லாம் நடக்குதுன்னு என்கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. இந்த விஷயம்லாம் ஏற்கனவே மாமா சொல்லி எனக்கு தெரியும். ஆனா இப்படி எல்லாம் தொந்தரவு தரானுங்கன்னு முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா தோலை உரிச்சிருக்க மாட்டேன்.
பாரு. இல்லை தம்பி, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி எதுக்கு தேவையில்லாத பெரிய பிரச்சனையா ஆக்கிக்கிட்டுன்னு தான். அட என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க? நாங்க தான் அன்னைக்கே சொன்னோம்ல, ரேணு இனி எங்க வீட்டு பொண்ணு, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போமா?
நீங்க இதனால நம்ம பேரு கெட்டு போயிடுமோ என்னன்னுலாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. என்கிட்ட சொல்லியாச்சுல்ல, இனி இந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் நடக்காம பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
தம்பி அதுக்குல்ல.
விடுங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன். நான் ரேணு கிட்ட மட்டும் ஒரு 2 நிமிஷம் பேச முடியுமா? ரேணு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க. ரேணு.
ரேணு, ஒரு நிமிஷம் நில்லுங்க. எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழறது சொல்யூஷன் கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. உங்க அத்தை பையனால உங்களுக்கு பிரச்சனைன்னு என்கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவனுக்கு எப்பவோ ஒரு வழி பண்ணிருப்பேன். அதை விட்டுட்டு யார்கிட்டவும் எதுவும் சொல்லாம இப்படி அழுதுட்டே இருந்தா ஒண்ணுமே நடக்காது ரேணு. ஒரு போலீஸ்காரனுக்கு வைஃப் ஆக போறீங்க. ஃபியூச்சர்ல என்ன தாண்டியும் ஒரு சில ப்ராப்ளம் உங்ககிட்ட நெருங்கலாம். அந்த நேரத்திலயும் எதையும் ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாம இப்படிதான் அழுதுட்டு இருப்பீங்களா என்ன? உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
நான் இப்படி அழறதுக்கு காரணமே நீங்க தான்.
என்ன, நானா? நான் என்ன பண்ண சொல்லுங்க ரேணு. நீங்க இப்படி அழற அளவுக்கு அதுக்கு நான் எப்படி காரணமாவேன்?
அது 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 வந்து
ரேணு, உங்களை தான் கேக்குறேன்.
அது அது ஒன்றும் இல்லை. நீங்கள் காலேஜ் அனுப்புறத பற்றி அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வரைக்கும் பேசின மாதிரியே தெரியல, அதான்.
என்ன சொல்றீங்க? நம்மளோட கல்யாண விஷயம் உங்க படிப்பை தடை பண்ணக்கூடாது, உங்களை காலேஜ் அனுப்ப சொல்லி நான் அன்னைக்கு சொல்லிட்டேனே. ஏன் மாமா உங்களை காலேஜ் அனுப்புறது இல்லையா?
ம்.
சரி, ஆனா அதுக்கு என்கிட்ட சொல்லிருக்கலாமே. அதுக்கும் இப்ப அழறதுக்கும் என்ன சம்பந்தம் ரேணு?
திரு, டைம் ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வா.
வரேம்மா. ரேணு, உங்களுக்கு அதுதான் பிரச்சனைனா நான் திரும்பவும் மாமா கிட்ட பேசுறேன். இல்ல அதை தாண்டி உங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட கன்வே பண்ணுங்க ப்ளீஸ்.
திரு.
வரேம்மா. ரேணு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் அம்மா வீட்டுல டிராப் பண்ணிட்டு ஸ்டேஷன் போயிட்டு கால் பண்றேன். கொஞ்சம் என் காலை மட்டும் பிக் பண்ணுங்க. போயிட்டு வரேன். இப்படி அழுதுட்டே இருக்காதீங்க, உடம்பு பாத்துக்கோங்க. நான் கால் பண்றேன்.
ரோஹித்.
சொல்லுங்க அத்தை. ரோஹித், என்னடா டைம் என்ன ஆகுது? போயிட்டு 10 நிமிஷத்துல வீட்டுல இருக்கேன்ன. ஆனா இப்போ டைம் அரௌண்ட் 10 ஆக போகுது.
ஏங்க நீங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். ரோஹித், நீ ஓகேவா தானே இருக்க? எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லையே?
சே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக வெளியே போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
ரோஹித், எதுவாக இருந்தாலும் அத்தை கிட்ட சொல்லு. வேற ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லைல்லம்மா?
ஆ இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் ரூம்க்கு போறேன்.
ரோஹித், நீ வருவன்னு தாண்டா நாங்கள் இவ்வளோ நேரமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உட்காரு, சாப்பிடலாம்.
ஆ இல்லத்த, எனக்கு பசிக்கல, நான் ரூம்க்கு போறேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டு போறான்?
அதுக்குன்னு அப்படியே விட்டுற முடியுமா என்ன? அட்லீஸ்ட் அந்த ஃப்ரூட் பவுலையாச்சும் கொண்டு போய் கொடு.
ஆ சரிங்க.
ஏன் தான் இந்த பசங்க இப்படி இருக்கானுங்கன்னு தெரியல. எங்க போறானுங்க, என்ன பண்றானுங்க, எதையும் பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது இல்ல.
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னில் சுடும் காதல் உன்னை சுடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்துக்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது இதுவரை சொல்லுவெளியே. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா நம்மை ஒன்றும் செய்யாதடி.
ரோஹித், ரோஹித்.
ஹா உள்ள வாங்கத்த. என்னத்த?
ஒன்றும் இல்லை ரோஹித், பசிக்கலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த ஃப்ரூட்ஸையாச்சும் சாப்பிட்டுட்டு படு.
ஐயோ அத்தை, நான் தான் பசிக்கலன்னு சொன்னனே அத்தை.
இருக்கட்டும்டா, பரவாயில்ல. அதுக்குன்னு எம்டி ஸ்டொமக்கோட தூங்குவியா? இதை மட்டுமாவது சாப்பிட்டுட்டு படு. இங்கே வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு படு ரோஹித். மார்னிங் செக் பண்ணுவேன். அப்புறம் அப்பா அம்மா நெக்ஸ்ட் வீக் ஊருக்கு வரதா கால் பண்ணாங்க, உங்ககிட்ட சொன்னாங்கல்ல?
ஆ தெரியும் அத்தை.
சரி ரோஹித், மறக்காம சாப்பிட்டுட்டு தூங்கு. நான் கீழே தான் இருப்பேன், ஏதாவது வேணும்னா கூப்பிடு என்னம்மா?
ஆ சரி அத்தை. என்னடா ஒன்னும் தெரியாதவன் மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? இல்ல மச்சான், அவளை பார்க்கணும்னு இப்ப அவ வீடு வரைக்குமே இவ்வளவு தூரம் வந்தாச்சு. ஆனா இப்ப அவளை எப்படி பாக்குறதுன்னு தான் தெரியல. இதோ தானே வீடு இருக்கு, பேசாம எகிரி உள்ள குதிச்சுடு. டேய் என்ன கிண்டல் பண்றியா? வேற நீ இவ்ளோ தூரமும் வந்துட்டு இப்படி கேட்ட நான் என்னடா சொல்றது? அவளுக்கு கால் பண்ணி தான் வெளியே வர வைக்கணும். அவகிட்ட மொபைல் இருந்தா இதை நான் முன்னாடியே பண்ணிருக்க மாட்டேனா? அவ மொபைலை தான் அவங்க அப்பா வாங்கி வச்சிருக்காரே. ஹோ, இதுல இப்படி ஒரு சிக்கல் வேறயா? அவகிட்ட பேசலனாலும் அட்லீஸ்ட் அவளை தூரத்துல இருந்து பார்த்தா வச்சும் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும் தான் இங்க வந்தது. ஆனா இப்போ அவளை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னே தெரியலையேடா. அந்த பொண்ணா வெளியே வரலன்னா வேற வழியே இல்ல. ஜெயம் பட ரவி மாதிரி உன்னை கயிறு கட்டி உள்ள இறக்குனாதான் உண்டு.
டேய், நீ ஏதாவது சீரியஸா ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தா படத்துல வர சீனை வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்க. டேய், கிண்டல் பண்ணல மச்சான், நான் சீரியஸா தான் சொல்றேன். ஆக்சுவலா இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் படத்துல வைக்கிறது எதுக்குன்னு நினைக்கிற? எதுக்கு? அவ வீட்ல மாட்டி அடி வாங்கி சாப்பிடுறதுக்கா? ஆ பாருடா, அதுக்கெல்லாம் என்ன நீ பயப்படுற ஆளா மச்சான்? டேய் ஏன்டா ஏதோ தெரியாம ஒரு டைம் பண்ணிட்டேன், அதுக்குன்னு அதை வச்சு இப்படி கொல்ற? வேற நீ பண்ண முட்டாள்தனத்தை உனக்கு புரிய வைக்க வேண்டாம். வந்துட்டான் சாகுறானா. மச்சான் விடுடா. சரி இப்ப அவளை பாக்குறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு மச்சான். ஐடியாவா? அதுக்கு அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னடா கொஞ்சம் அங்க பாரு. ரேணு.